வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது G T P L Hathway. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வேல்யூவேஷனில் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஹாத்வேயோட ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஹையாக இருக்குது. கரண்ட் ரேஷியோ பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது. எனிவே எப்படி போனாலும் ஸ்ட்ராங் லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பதினொன்று புள்ளி ஏழு இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஒம்போதுன்னு இருக்குது. ஸோ இப்போ இதை நம்மளை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஓரளவுக்கு மாடரேட்லி ஹைன்னு சொல்லலாம். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டுன்னு சொல்லலாம். டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் டூ இருக்குது. இது வித்தின் the theoretical limit. பிஇயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் price to book one point ஒன்னு இருக்கு. ஸோ இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய Q four result வந்திருக்கு. இப்போ இவங்களுடைய Q four ரிசல்ட்டுங்கிறதுனால இது ஆனுவலைஸ்டாக சில சைட்டில் கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால ஸ்கிரீனர் டாட் இன்ல வந்து ஆனுவலைஸ்டாகவும் போட்டிருக்கிறாங்க. இது ஃபைனல் கிடையாட்டியும் கூட இப்போதைக்கு இதை போட்டிருக்கிறாங்க. இப்போ ஆனுவலாக பார்க்கும்போது இவங்க இவங்களுக்கு வந்து ரெவென்யூ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது கோடி ரூபா கூடி இருக்கு. மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழுன்னு இருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கோடி ரூபா கம்மியாக தான் இருக்கு. அது போன வருஷம் பதினஞ்சு பர்சன்ட் இருந்தது. இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பன்னெண்டு பர்சன்டாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா போன வருஷம் நூற்றி பன்னெண்டுன்னு இருந்தது. இந்த வருஷம் அது நாற்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம்னா ஒம்பது புள்ளி ஐம்பதுலேருந்து நாலு புள்ளி இருபத்தி ஆறுன்னு குறைஞ்சிருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா குவார்டர்லியில் இபிஎஸ் சப்போஸ் கூடியிருந்தா கூட ஆனுவலைஸ்டாக வரும்போது இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷனை லீடு எடுக்குமோ அப்படி லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல Q ஃபோருங்கிறதுனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க பத்தொன்பது புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ பத்து புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டியது. இது இயர் ஆன் இயரே குறையுது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன டெவலப் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவனுடைய கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு மூணு கோடி ரூபாய் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பாயிண்ட் ஃபோர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஒன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்னு பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீன்னு வந்து நிற்கிது. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் டூ கம்மி. ஸோ இப்போ இது ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் நம்ம வச்சுக்கலாம். அப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இது வந்து ஆவரேஜே கூட இருந்தால் கூட இது வந்து ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன். அதே சமயத்தில் பிஇ வந்து இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருக்கு அப்படிங்கும்போது இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. முதல்ல எம்எஃப் உள்ளேயே இருக்கானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த சைட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட எக்ஸிட் ஆகிட்டதுக்கப்புறம் என்ட்ரியே இல்லாமல் ஜீரோ ஜீரோன்னு இருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து மார்ச் மாதத்துக்கு எந்த சேஞ்சஸும் பண்ணல. டிசம்பர் மாதத்துக்கு பாயிண்ட் ஜீரோ த்ரீ மாத்திரம் குறைச்சிருந்துருக்குறாங்க. அப்போ இவங்க என்ன எங்கே இருக்கிறாங்கிறத பார்ப்போம். எஃப்ஐஎஸ் நம்ம அங்கே பார்த்த மாதிரி எந்த என்ட்ரியும் இல்லை எஃப்ஐஎஸ்ட்ட. செப்டம்பர்ல எஃப்ஐஎஸ் சாரி எம்எஃப் வந்து எந்த என்ட்ரியும் இல்லை. எஃப்ஐஎஸ் வந்து எட்டு புள்ளி அறுபத்தி நாலு செப்டம்பர்ல வச்சிருக்கிறான். டிசம்பர்ல எட்டு புள்ளி அறுபத்தி ஒண்ணுன்னு வச்சிருக்கிறான். மார்ச் மாசத்துக்கான டேட்டா இப்போ நமக்கு கிடைக்கல. இந்த இடத்துல எஃப்ஐஎஸ் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சும்மா ஒரு இதுவாக பார்த்து வச்சுக்குவோம். இது நம்மளுடைய டிசிஷன் எடுக்கிறதுக்கு இல்லாட்டி கன்சிடர் பண்றதுக்கு உதவியா இருந்துச்சுன்னா சங்கருக்கு சந்தோஷம் தான். அகாஷியா பேனியன் பார்ட்னர் அப்படின்னு ஒரு எஃப்ஐஐ டூ பாயிண்ட் நைன் வச்சிருக்கிறாங்க. அகாஷியா கன்சர்வேஷன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு எஃப்ஐஐ அவங்க வந்து ஒன்று புள்ளி ஒன்று வச்சிருக்கிறாங்க. அகாஷியா பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐஐ ஒரு பர்சன்ட் வச்சிருக்கிறாங்க. இந்த மூணுத்தை தவிர்த்து கவர்மெண்ட் பென்ஷன் ஃபண்ட் குளோபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐ ரெண்டு புள்ளி அஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ இதுல நாலு எஃப்ஐல மூணு எஃப்ஐஐ அகாஷியா அகாஷியான்னு இருக்கு. இவங்க எல்லாரும் ஒரே கம்பெனியா ஒரே குரூப்பா இல்ல தனித்தனியா அப்படிங்கிறது நமக்கு தெரியாட்டியும் கூட இப்படி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மெட்ல போட்டு அதுக்கு முன்னாடி இவங்க எவ்வளவு ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போமா? எவ்வளோ ஓட்டு போட்டிருக்கிறாங்க, யார் யார் எப்படி ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இங்கே பார்த்தோம்னாக்க நூற்றி ஐம்பத்தி ஆறு ஓட்டு இருக்கு. பை ரேட்டிங் வந்து பை ஓட்டு வந்து எண்பத்தி எட்டாவும் செல் ஓட்டு ஏழு புள்ளி அறுபத்தி ஒம்போதாவும் ஹோல்டு ஓட்டு மூணு புள்ளி எண்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இது ஒரு தகவலுக்காகத்தான். இப்போ நம்ம அந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்க்கக்கூடியது புக் வேல்யூ வந்து நூற்றி ஒன்று புள்ளி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒம்பது, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி பதிமூணு, fair price current price ratio ஒன்று புள்ளி பதினாலு இருக்கு. இப்போ வரைக்கும் அட்வான்டேஜில் தான் இருக்கு. ஆனால் பிஇ வந்து இருபத்தி ஆறு நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ். சஸ் சப்சிக்வெண்ட்டாக எஸ்டிமேட்டட் இபிஎஸோட டிடிஎத்துக்கும் பார்த்தோம்னா பிஇ இன்க்ரீஸ் தான் ஆகுதே தவிர்த்து குறையல. அதனால முதல்ல கரெக்ஷன் லீட் எடுக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து நாலு புள்ளி மூணு, அதாவது நாலு குவார்டரோடதையும் வந்துட்டதுனால இபிஎஸோட டிடிஎம் குமுலேட்டிவ் இபிஎஸ் ரெண்டு ஒன்றா தான் இருக்கும். நாலு புள்ளி மூணு, அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி ஒன்று. அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி ஒன்று.
இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறது ஒன்று புள்ளி மூணு, அதை காட்டிலும் ஒரு முப்பது இருபது பைசா கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ஆக்சுவல் ரிசல்ட் கியூ ஃபோருடைய ஆக்சுவல் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்று இருக்கு, அதை காட்டிலும் பத்து பைசா கூட இருக்கு. அப்போ இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரே ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. எப்படி கொண்டு போக போறாங்கிறத பார்ப்போம். இந்த இபிஎஸோட டிடிஎம், இதோடைய ஆவரேஜஸ், இது எல்லாத்தையும் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணின வகையில் இது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி ஒம் முப்பத்தி ஒம்போதுக்கு கீழே வரும்போது நூற்றி இருபதுக்கு கீழே உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க பெரிஷ் ஜோனுக்குள்ள போகுது. இப்போ புள்ளி ஜோன்ல இருந்தது பெரிஷ் ஜோனுக்குள்ள போகுது. இந்த பெரிஷ் ஜோன்ல பார்க்கும்போது பெரிஷ் ஜோன் வந்து டச் பண்றது எழுபத்தி எட்டுல தான். அதுக்கு நடுவில் புல்லிஷ் அண்ட் பெரிஷ் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோன் வச்சுக்குவோம். இதை எண்பதுன்னு கால்குலேட் பண்ணிக்குவோம். இது நூற்றி இருபது நாற்பது அப்படின்னு சொன்னோம்னா டிஃபரன்ஸ் நாற்பது, அதோடைய பாதி எடுத்தோம்னா இருபது, ஆவரேஜ் எடுத்தோம்னா இருபது. அப்போ இந்த இருபதுன்னா நூறுன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நூறு. இந்த நூறுக்கு கீழே உடைச்சு சப்சிக்வெண்ட்டாகவும் அது வந்து க்ளோஸ் ஆச்சு, அது இன்னும் கீழேயே க்ளோஸ் ஆகி லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இவன் வந்து பெரிஷ் ஜோனுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பெரிஷ் ஜோனுக்குள்ள வந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுபத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு. புக் வேல்யூ கூட தான், பட் இது வந்து நமக்கு பெரிஷ் ஜோன்ல காட்டிக்கிட்டு இருக்கு. நூறுக்கு கீழே உடைச்சான்னா இதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் அதை நம்ம இங்கே பார்க்கலாம். நான் இங்கே பிபி வரைக்கும் தான் போட்டிருக்கிறேன். பிரேக் பாயிண்ட் உடைக்கிட்டோம். நெக்ஸ்ட் குவார்டர் தேவைப்பட்டுச்சுன்னா கூட நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிரேக் பாயிண்ட் நான் இது வந்து ஆர் ஒன் நம்ம இங்கேயே பார்த்து சொல்லிடுறேன். நூற்றி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி எட்டு இருக்கு. நான் இங்கே மார்க் பண்ணலை. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா எஸ் த்ரீலேருந்து பிபி ஜோன் வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் ஓவர் வியூ பார்த்துடலாம். எஸ் த்ரீ முப்பத்தி நாலு டு முப்பத்தி ஆறு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தி அஞ்சு, எஸ் டூ எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒம்பது, S two S one mid point நூற்றி ஏழுலேருந்து நூற்றி பத்து, எஸ் ஒன் நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தி எட்டு. இதை உடச்சி மேலே போகும்போது பிபி ஜோனோட பாட்டம் ரேஞ்ச் வந்து நூ நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு, பிபி இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, பிபியோட டாப் ரேஞ்சு முந்நூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி பதிமூணு வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் நமக்கு இருக்குது. இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இவன் அப்படியே கீழே லீட் எடுத்தான்னா எஸ் டூ அதில் ஒரு சப்போர்ட் பாயிண்ட் எடுக்கலாம். இல்லை சப்சிக்வெண்ட்டாக ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்லையும் சொதப்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட இறங்கலாம். எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஆனால் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு. ஆனால் இந்த mid point S one S டூவோட மிட் பாயிண்ட் ஆன நூற்றி ஏழுலேருந்து நூற்றி பத்துங்கிற ரேஞ்சை கீழே உடைச்சிட்டாலே புக்கு புக் வேல்யூக்கு கம்மியாக கிடைக்குதுன்னு அர்த்தம். நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து ரூபா டிஃபரன்ஸ்ல புக் வேல்யூ பத்து ரூபா டிஃபரன்ஸ்ல இருக்கு, பத்து ரூபா டிஃபரன்ஸ்ல இருக்கு, அது வந்து கூட இருக்கு. இப்போ புக் வேல்யூக்கு கீழே கிடைக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா எஸ் ஒன்னை உடைச்சு பிபி பாட்டமை உடைச்சான்னா பிபி ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இந்த இதுக்குள்ள மேலே போச்சுன்னா கியூ ஒன் ரிசல்ட்டு நல்லா கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்டே சுத்துறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.